அவங்க அது மாதிரி கேட்குறாங்க, இந்த சாமி பற்றி கேட்குறாங்க, இவரை பற்றி.
அதிசயம்.
ம்.
அவரோட கதை ஏதாவது இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
நமக்கு தெரியாது இல்லை, அது மாதிரி.
சாமி நாற்பத்தி ரெண்டு வயசில் அடங்கினவர், இள
ஆ.
ம்.
வயசுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அடங்கினவர்.
ஆ. ம்.
சாமி வந்து கள்ளிப்பால் எருக்கலம் சாப்பிட்டு தான் உணவு.
இருந்தாங்க. ம்.
ஆ.
அவங்க பசங்களுக்கு பசங்க ரெண்டு பேர்.
ம்.
ஒரு பசங்க இங்கே பக்கத்து ஊர் தான், ஒரு வெள்ளம்பட்டிங்கிறவருக்கு தான்.
ம்.
சாப்பிட்டு அய்யனார் ஃபால்ஸில் ஆறு மாதம் இங்கே அய்யனார் ஃபால்ஸில்
ஆமாமா.
ம்.
அய்யனார் அருவின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஃபால்ஸ்.
அந்த ஆறு மாதம் உள்ள அங்கே மலையில் தவம் இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இங்கே ரெண்டு வருஷம் இருந்தார்.
ஆ.
மூணு ரெண்டு வருஷமும் மூணு வருஷமும் இருந்தார். இருந்துட்டு ஜீவசமாதி.
jeevasamathi. இந்த முருகருக்கு வரலாறு.
இது பாண்டியன் கோயில் கட்டினதுனால அந்த முருகனுக்கு கீழே ஒரு சிலை இருக்குது.
ஆ. ஆ.
அந்த சிலையை வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வரும், அப்புறம் வராதாமா.
ம். ம்.
அப்புறம் இந்த சிலையை வந்து மேலே வச்சு அந்த சிலை அடியிலே இருக்குது.
ம்.
அந்த சிலைக்கு அடியில் தீர்த்தம் ஊற்றிட்டு அந்த மாதிரி அந்த தீர்த்தம் வந்து கீழே போய் அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் அந்த சாமி மேலே விழுகிற மாதிரி வச்சுருவாங்க.
ஆ. ஆ. வச்சிருக்காங்க.
இப்போ தீர்த்தம் அங்கே வந்துச்சுங்க.
ஆமா.
அந்த தீர்த்தம்
ரெண்டு இடத்துல அங்க ஒண்ணு வருது, அப்புறம் கீழ ஒண்ணு வருது.
சாப்பிட வந்தப்போ தண்ணி இல்லைன்னு சொல்லி
ஆ.
சாமி காட்சி கொடுத்து வள்ளி தெய்வானை அங்கே போங்க, அங்கனக்குள்ளே போய் சாதாரண போய் அங்கே போங்க தண்ணி வரும், குழியை பறிச்சு விடுங்கன்னு வந்து சாப்பா சாப்பிடும் போது
அப்படி சொல்லி. ஆ, அதுதான் அந்த தீர்த்தம் அப்படியே உருவானது. ஆ.
சாமியோட தவம் இருந்தார் அங்கே.
ஆ, இந்த சாமி தான்.
ஓ!
ஆ.
ம்.
ஐயா தவம். ஐயாவோட பேரன் தான் அங்கே கோட்டால இருப்பாங்க.
ஆ. அந்த
அவங்க
எதுயா?
ஆமா. அது ஒரு ஆ, அந்த தா அந்த தாத்தா.
அந்த அங்கே ஆமாம், ஒரு வருஷம்
அந்த தாத்தா இப்போதான் சமாதி ஆனாரா? ஒரு வருஷம் தான் பார்த்தேன், சொல்லியிருந்தாங்களா?
அவரோட பேரங்க தான் நாங்கள்.
சரி சரி.
ஆ, நல்லது. பெரிய
எல்லாம் சாமியோட வாரிசுங்க.
ஆ.
பெரிய பாக்கியம் தான்.